புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளியை வீசி போராட்டத்தில் ஈடுபட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 2015ஆம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் 2642 பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் 2016ஆம் ஆண்டு 2642 பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் கடந்த 8 ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 2642 பேருக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்தும் மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் இன்று பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 8 ஆண்டு காலம் தங்களது கோரிக்கைக்கு செவி சாய்க்காத புதுச்சேரி அரசு மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பிய ஊழியர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளியை வீசி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது போலீசார் தடுக்க முயலவே இரு தரப்பினருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து ஊழியர்கள் தக்காளியை வீசிக்கொண்டே இருந்ததால் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் கதவுகள் மூடப்பட்டது. இதனால் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுவை கல்வித்துறை செயலர், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் உட்பட 5 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். கல்வித்துறை செயலர் பிரியதர்ஷினி அருணாச்சல பிரதேசத்திற்கும், தொழிலாளர் நலத்துறை செயலர் ரெட்டி மிசோரமுக்கும், தொழில்துறை மேம்பாட்டு செயலர் ருத்ரகவுட் லடாக்கிற்கும், வேளாண் துறை செயலர் நெடுஞ்செழியன் புதுடெல்லிக்கும், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு லட்சத்தீவிற்கும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கடிதத்தை அடுத்து புதுவை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் மேற்கண்ட 5 IAS அதிகாரிகளும் வருகின்ற 30ஆம் தேதி புதுவை மாநில பணியிலிருந்து விடுவிக்கப்படுவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
புதுவை மாநில காவல் நிலையங்களில் பதிவாகும் முதல் தகவல் அறிக்கை அந்தந்த பிராந்திய மொழிகளில் இடம்பெற வேண்டும் என்று காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங் உத்தரவிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தலின் பேரிலும் புதுவை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் வழிகாட்டுதல் படியும் இந்த நிலை ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக டிஜிபி தெரிவித்திருக்கிறார். காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்படும் முதல் தகவல் அறிக்கை puducherry, காரைக்கால் தமிழில் இருக்கும், மாஹே பகுதிகள் மலையாளத்திலும், ஏனாம் பகுதிகள் தெலுங்கிலும் இருக்கும். சட்ட நடைமுறைகளை உள்ளூர் மக்கள் எளிதாக புரிந்து கொள்ளவும் காவல் நிலையங்களை அவர்கள் எளிதில் அணுகும் நோக்கிலும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. puducherry ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. puducherry நடேசன் நகரில் உள்ள மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை, 6வது ஊதிய குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வழங்க வேண்டிய 50% நிலுவைத் தொகை, ஓராண்டிற்கு மேலாக வழங்கப்படாமல் உள்ள முதியோர் ஓய்வூதிய தொகை உள்ளிட்டவற்றை வழங்க வலியுறுத்தி போராட்டத்தில் முழக்கமிட்டனர். சங்க தலைவர் மண்ணாங்கட்டி, நூர் விவி, ருக்மணி, தேவிகா, அரசு ஊழியர்கள் சம்மேளனத்தை சார்ந்த பிரேமதாசன், ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கொல்லைப்புற பணி நியமனம் குறித்து மீண்டும் கேள்வி எழுப்பியுள்ள ஐகோர்ட் தலைமை செயலர் 3 வாரத்திற்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் எந்த ஆட்சி நடந்தாலும் கொல்லைப்புற நியமனம் தொடர் கதையாகி வந்தது. வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்தவர்களுக்கு வேலை கொடுக்காமல் தெரிந்தவர்களை வேலையில் அமர்த்தப்பட்டு வந்தனர். இது தொடர்பாக பொதுப்பணித்துறை வாரிசுதாரர்கள் சங்கம் சார்பில் 10 பேர் ஐகோர்ட்டில் கடந்த 2023ஆம் ஆண்டு நீதிமன்ற அவமதிப்பு மனு தாக்கல் செய்தனர். ஐகோர்ட்டின் முதல் உத்தரவில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் கொல்லைப்புற நியமனம் செய்யப்பட்ட 800 பேரை நீக்க உத்தரவிட்டது. இரண்டாவது உத்தரவில் அனைத்து துறைகளிலும் கொல்லைப்புற நியமனம் தொடர்பாக பட்டியல் தயாரித்து சமர்ப்பிக்க உத்தரவிட்டது. மூன்றாவது உத்தரவில் கொல்லைப்புற நியமனம் தொடர்பாக ஏன் பட்டியல் சமர்ப்பிக்கப்படவில்லை, குறிப்பாக பொதுப்பணித்துறையில் உள்ள 1500 பேரின் பட்டியலை ஒப்படைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியது. இந்த வழக்கு அண்மையில் மீண்டும் ஐகோர்ட்டில் நீதிபதி பட்டு தேவநாத் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் நீதிமன்ற உத்தரவுகளை சரியாக பின்பற்றாமல் இருப்பதால் puducherry தலைமை செயலர் உடனடியாக கொல்லைப்புற நியமனம் புதுச்சேரியில் இல்லை என்ற பிரமாண பத்திரத்தினை 3 வாரத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி தாக்கல் செய்யாவிட்டால் அவர் அனைத்து ஆவணங்களோடு நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த வழக்கு அடுத்த மாதம் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
முதுநிலை பல் மருத்துவ படிப்பிற்கான புதுவை மாணவர்களுக்கான நீட் தரவரிசை பட்டியல் மாநில சுகாதாரத்துறை இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி முதுநிலை பல் மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு நடைபெற்றது. இதற்கான முடிவுகள் கடந்த மே 15ஆம் தேதி வெளியானது. புதுச்சேரியில் இந்த தேர்வை 210 மாணவ மாணவிகள் எழுதினர். தற்போது வெளியான தரவரிசை பட்டியலில் மாநில அளவில் முதல் இடத்தை அப்துல் பிரகாஷ் பெற்றுள்ளார். இவர் 960க்கு 692 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். இரண்டாம் இடத்தை இந்துஜாவும் 691 மதிப்பெண்கள், மூன்றாம் இடத்தை மொபினாவும் 675 மதிப்பெண்கள், நான்காம் இடத்தை விஷ்ணுபிரியாவும் 640 மதிப்பெண்கள், ஐந்தாம் இடத்தை தீபிகாவும் 632 மதிப்பெண்கள் பிடித்தனர். தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியத்தின் தரவு தளத்தில் இருந்து புதுவை தரவரிசை பட்டியல் பெறப்பட்டுள்ளது. மாணவர் சேர்க்கையின் போது புதுவையை தவிர்த்து வேறு மாநிலத்தில் இரட்டை குடியுரிமை கோரவில்லை என்பதற்கான தேவையான ஆவணங்கள் மாணவரின் சுய உறுதிமொழியை சமர்ப்பிப்பதன் மூலமாக சேர்க்கை நடைபெறும். இந்த பட்டியலில் ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் இந்த தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்ட தேதியிலிருந்து 5 நாட்களுக்குள் சுகாதாரத்துறை இயக்குநர் நோடல் அதிகாரியிடம் தெரிவிக்க சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. முருக பக்தர்கள் மாநாட்டில் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதியின் தலைவர் அனுசுவை ஒருங்கிணைப்பில் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஏற்பாட்டில் தொகுதியின் தலைவர் அனுசுவை ஒருங்கிணைப்பில் சுமார் 3 பேருந்து, 1 வேன், 4 கார் என 8 வாகனங்கள் மூலமாக சுமார் 250க்கும் மேற்பட்ட பக்தர்கள் எல்ஆர்பாளையம் ஏழுமலை பாபு, காட்டேரிக்குப்பம் ஜெயக்குமார், சேகர், குமாரபாளையம் ஜெயலட்சுமி, செட்டிப்பட்டு குணசேகரன், கூனிச்சம்பட்டு KDR Kaliya Perumal, Thirukkanur DSA Kannan, Sompattu Tamilmani, PS Palayam Anusuvai ஆகியோர் தலைமையில் முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்றனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலமாக திருபுவனை தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணிகள் மற்றும் போர்வைகளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 60 வயதிற்கும் மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச காலணி போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட 14 கிராமங்களில் உள்ள 19 அங்கன்வாடி மையங்களில் முதியோர்களுக்கு சமூக நலத்துறை மூலமாக வழங்கும் போர்வைகள் மற்றும் காலணிகளை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
Puducherry அரசு சமூக நலத்துறை மூலமாக ஊசுடு தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். puducherry அரசு சமூக நலத்துறை மூலமாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச காலணி போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கரசூர் மற்றும் சேதராப்பட்டு பகுதிக்குட்பட்ட அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வை வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள், ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சியின் நிர்வாகிகள் புருஷோத்தம்மன், ஏழுமலை, தேவா, சதாசிவம், சீனு, சிலம்பரசன், கவிதா, இன்பராஜ், அருள் உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். வாகனங்களில் வேக கட்டுப்பாடு சாதனம் கட்டாயம் பொருத்த வேண்டும் என்று puducherry போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உச்சநீதிமன்றம் வழங்கிய உத்தரவை அடிப்படையாக கொண்டு வாகனங்களில் வேக கட்டுப்பாடு சாதனங்கள் கட்டாயமாக பொருத்த வேண்டும் என்பதற்கான நடைமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. புதுச்சேரியில் அனைத்து வாகன விவரங்களும் தரவுத்தளத்தின் அடிப்படையில் நிபந்தனையோடு சரிபார்க்கப்பட வேண்டும். அனைத்து விண்ணப்பங்களுக்கும் செல்லுபடியாகும் உற்பத்தி ஒப்புதல் சான்றிதழ் மட்டுமே ஏற்கப்படும். வேக கட்டுப்பாடு சாதனங்கள் முறையாக செயல்படுகிறதா என்பதை மாவட்ட சாலை போக்குவரத்து ஆய்வாளர் நேரில் பரிசோதனை செய்வார்கள். பரிசோதனை வெற்றிகரமாக முடிந்த பிறகே தேவையான உள்நுழைவு அனுமதி வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்றத்துக்குட்பட்ட வசந்தபுரம் குறிஞ்சி நகரை இணைக்கும் மைனர் பாலம் கட்டுவதற்காக ரூபாய் 40,50,000 மதிப்பீட்டில் நடைபெற்ற பூமி பூஜையினை வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா, PKD Murali, ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்சிற்றம்பலம் ஊராட்சியில் உள்ள puducherry தமிழ்நாடு இடையிலான குறிஞ்சி நகர் வசந்தபுரத்தை இணைக்கும் மைனர் பாலம் கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு 30 ஆண்டுகளுக்கு மேலாக பழுதடைந்த நிலையில் காணப்பட்டது. இதனை இடித்து புதிய பாலம் கட்டித்தர பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களிடம் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பலமுறை அப்பகுதி மக்கள் மனு அளித்தும் நிறைவேற்றப்படாமல் இருந்து வந்தது. இந்த பாலமானது தற்சமயம் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா, PKD Murali மற்றும் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் கூட்டு முயற்சியால் இன்று நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 40,50,000 மதிப்பீட்டில் மைனர் பாலம் கட்டுவதற்கான முதற்கட்ட பணி இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைக்கப்பட்டது.
இந்த பாலம் கட்டுவதற்கு நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக 1/3 பங்கு என தமிழக அரசின் சார்பில் ரூபாய் 27 லட்சமும், திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தனது சொந்த நிதியின் மூலமாக ரூபாய் 13,50,000 என மொத்தமாக 40,50,000 மதிப்பீட்டில் மைனர் பாலம் கட்டுவதற்கான பணி இன்று துவக்கி வைக்கப்பட்டது. பூமி பூஜையானது வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா PKD Murali தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் PDO சுபாஷ் சந்திரபோஸ், மணிவண்ணன், பொறியாளர் குகன், ஓவர்சீஸ் ஞானவேல், வார்டு உறுப்பினர் கணேசன் மற்றும் வசந்தபுரம் ஊர் பொதுமக்கள், ஊர் நாட்டாமைகள், ஊர் முக்கியஸ்தர்கள் என திரளானோர் பங்கேற்றனர். 30 ஆண்டுகள் கோரிக்கையை நிறைவேற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனை அப்பகுதி மக்கள் மனதார பாராட்டினர். வானூர் அடுத்த ராய புதுப்பாக்கம் கிராமத்தில் கிராம சாலை திட்டத்தின் கீழ் ரூபாய் 78 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி தொடங்கி வைத்தார். வானூர் அடுத்த ராய புதுப்பாக்கம் கிராமத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட பிரதான தார் சாலை குண்டும் குழியுமாக மாறியது. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். சாலையை புதுப்பித்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று முதல்வர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் ரூபாய் 78 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவில் ஒன்றிய செயலாளர் உஷா முரளி பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் முரளி, வானூர் PDO Manivannan, ஒன்றிய உதவி பொறியாளர் குருகன், மாவட்ட பிரதிநிதி பாலு, ஒப்பந்ததாரர் வினோத், ஒன்றிய மகளிரணி அனு, கிளை செயலாளர்கள் ஞானவேல், மகேஷ்குமார், புஷ்பநாதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன், உள்ளாட்சி பிரதிநிதி சதீஷ்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கதிர்காமம் வடக்கு பாரதிபுரம் செண்பக நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்துமாரியம்மன் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கதிர்காமம் வடக்கு பாரதிபுரம் செண்பக நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் கோடீஸ்வர லிங்கத்திற்கும் நந்தி பகவானுக்கும் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழ்நாடு மற்றும் puducherry மாநிலத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டி சிவன் மற்றும் நந்தி பகவானுக்கு பால், தயிர், இளநீர், விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டன. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாகி அதிகாரி பற்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டை சார்ந்த கண்ணன் குடும்பத்தினர்கள் மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். ஓதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.